வணக்கம். மகாலட்சுமி பத்திரப்பதிவு, செம்பனார் கோவில். இன்றைக்கி ஒரு நபர் வந்து என்கிட்ட பத்திரம் பதிவு சம்பந்தமாக பேச வந்தார். நான் இந்த விஷயமாக பல முறை பல நபர்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டு கடைசியில் முக்காடு போட்டு அழுகுற கதையாக தான் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒரு தகப்பனாருடைய சொத்தை தகப்பனார் இறந்துட்டார், மீதி இருக்கக்கூடிய அந்த வாரிசுகள் உள்ள சண்டை. அதாவது அந்த அம்மா இருக்கிறாங்க, 2 பசங்க, ஒரு பொண்ணு, இப்போ 4 நபர்கள் இருக்கிறாங்க. இந்த 4 நபரில் அந்த பொண்ணு இருக்குங்க இல்லையா, அந்த பொண்ணுக்கு வந்து அப்பா இருக்க வேண்டிய காலங்கள்லேயே நல்ல விதமாக சீர் சிரத்தையோட ஒரு கிராண்டாக அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வச்சு அவங்களுக்குன்னு சொத்து சுகத்தை சேர்த்து வச்சுட்டாங்க. இதெல்லாம் செஞ்சு தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன அதுக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த 2 பசங்களும் அம்மா இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்பாவுடைய சொத்து அப்படியே இருக்குது, இதை வந்து நீங்கள் யாராவது ஒரு ஆள் எழுதி வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எல்லோரும் 2 பேரும் என்ன சொல்கிறாங்க, இளைய தம்பி பேருக்கு தான் இந்த சொத்து சேரணும், அதனால் நாம் எல்லோரும் சேர்ந்து இந்த இளைய தம்பிக்கு எழுதி கொடுத்துருவோன்னு சொல்கிறாங்க. இந்த இளைய தம்பிக்கு எழுதி கொடுக்கணும்னா யார் யார் வரணும்? அக்கா வரணும், அம்மா வரணும், மூத்த அண்ணன் வரணும். இதில் அம்மாவும் மூத்த அண்ணனும் வர்றாங்க, ஆனால் அந்த அக்கா வரமாட்டுறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, அக்காவுடைய கணவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஏண்டி ஏண்டி இது போல் நமக்கு அப்பா கல்யாணம் ஆணுச்சு, அப்பா செஞ்சதெல்லாம் உண்மைதான், அப்போ என்ன வெறும் 50,000 கூட ஆகாது இவங்க செஞ்ச ஒரு சீர்வரிசையெல்லாம், இப்போ இந்த இடத்தோடைய மதிப்பு வந்து பல கோடிக்கு போகும், உனக்கு இந்த சொத்தில் உரிமை உண்டு, நீ போயிட்டு பாதி சொத்தை எழுதி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லியிருக்கிறார். மனசாட்சிப்படி இதை கேட்கக்கூடாது, தவறு. ஆனால் சட்டப்படி அந்த பெண்ணுக்கு இதில் உரிமை உண்டு. இப்போ இது யாருக்கு செல்லும், யார் இதை எப்படி முடிவெடுப்பாங்க? மேலும் உங்களுக்கு ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள் தெரியணும் அப்படின்னா ஆன்மீக பயணங்கள் அப்படிங்கிற யூடியூப் சேனல் என்னுடைய மற்றொரு யூடியூப் சேனல், அதை நீங்கள் போய் பார்க்கலாம். அதோடைய லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்கும்போதே கொஞ்சம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் அழுத்திட்டு பாருங்கள். நான் அவருக்கு ஒரு விஷயத்த சொன்னேன், சார் இதில் அக்கா இல்லாமல் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் அப்படின்னா, ஒன்று அக்கா இல்லாமல் நீங்கள் வந்து இந்த சொத்தை எழுதி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அக்காவுடைய பாகத்தை ஒதுக்கி வச்சுட்டு உங்களுடைய பாகம், உங்கள் அண்ணனுடைய பாகம், உங்கள் அம்மாவுடைய பாகம், இந்த 3 பாகம் இருக்கு இல்லையா, இந்த 3 பாகத்தை மட்டும் நீங்கள் உங்கள் பேரில் எழுதி வாங்கிக்கலாம். ஆனால் ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா அக்கா உங்களை பின்தொடர்ந்தே வந்துட்டு இருப்பாங்க. எதில் பட்டா மாறுதல் பண்ணுனாலும் அதில் உங்கள் அக்கா பேர் இருக்கும், ஒரு விகிதம் போட்டு இருக்கும். ஒரு லோன் வாங்க போகிறீங்க அப்படின்னாலும் சில பேங்கில் அக்செப்ட் பண்ணுவாங்க, சில பேங்கில் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அக்காவுடைய சம்மத பத்திரம் ஒன்று கேட்பாங்க. இது பெரிய தலைவலி. இதுக்கு பத்திரம் பண்ணாமல் அப்படியே கிடக்கலாம். இந்த நபர் வந்து மறுபடியும் என்கிட்ட கேட்டார், இதுக்கு வேறு வழியே கிடையாதா அப்படின்னு. ரெண்டு வழி. ஒன்று முன்னாடியே சொல்லிட்டேன், இந்த பாகத்தை மட்டும் பிரித்து எழுதி வாங்கிக்கிங்க அப்படின்னு. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டு ஒரு கோர்ட்லேருந்து ஆர்டர் வாங்கிட்டு வந்து நீங்கள் செய்யலாம். ஆனால் கோர்ட்டில் கொடுப்பாங்களாங்கிறது ஒரு கேள்வி. அலைச்சல், கோர்ட்டு விவகாரம்னால சில பேருக்கு அலர்ஜியாக இருக்கும், பிடிக்காது, அவ்வளோ சீக்கிரம் அந்த விஷயங்கள் முடியாது இல்லையா? அதுக்காகவே சில பேர் வேணாம்ப்பா எங்களுக்குள்ளே சமரசமாக போய்க்கிறோம் அப்படிங்கன்னு போயிடுவாங்க. என்ன கேட்டிங்கன்னா இந்த விவகாரங்களில் இப்படி ஒரு சம்பவம் வந்துருச்சுன்னா உங்களுக்குள்ளே சமரசமாகி நீங்கள் உங்களுக்குள்ளேயே பிரித்து எழுதிக்கிறது தான் நல்லது. ஸோ நான் அதனால தான் பல தடவை நான் நிறைய பேருக்கு சொல்கிறது, சொத்து விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். சொத்து விவகாரங்களில் எழுத வேண்டியதை அன்னன்னைக்கு எழுதி முடிச்சிருங்க, செலவானாலும் பரவாயில்ல. நாளைக்கு பார்த்துக்கலாம், அக்கா தானே தம்பி தானேன்னு விட்டிங்கன்னா இந்த காலத்துக்கு அண்ணனாவது தம்பியாவது அக்காவாவது ஒன்றும் செல்லாது. ஏன்னா மனிதனுடைய மனமாற்றங்கிறது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரியாக மாறிட்டுருக்கு. அதுவும் சொத்து விவகாரங்கள்லாம் சொல்லவே வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு அப்பா பேர்லேயோ அம்மா பேர்லேயோ ஒரு சொத்து இருந்ததுன்னா, இவர்கள் இருவரும் காலமாயிட்டாங்கன்னா அடுத்த ஒரு வாரத்துக்குள்ளேயே உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டுக்குள்ளே வந்து இதை பிரித்து எழுதிருங்க. அதுதான் நல்லது. பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னா பல பிரச்சனைகளை உண்டாக்கும். நன்றி, வணக்கம்.